தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். ஆம், மனம் விட்டு அவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி வர, செல்வம் வர, கடன் கஷ்டம் போக எந்த வழிபாடுல நம்பர் 1 வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா அது தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி சரியாக ராகு கால நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தேய்பிறை அஷ்டமி என்று ராகு கால நேரத்தில் அஷ்டலட்சுமிகளும் பைரவர் வழிபடுற இடத்துல எப்போதுமே நின்று கொண்டு இருப்பார்களாம். அந்த ராகு கால நேரத்துல நாமும் அந்த பைரவரின் திருவடி பக்கத்துல நின்று மனமாற பைரவருக்குரிய மந்திரங்களை சொல்லி அவரோட திருவடியில சரணாகதி ஆனோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் பிரச்சனையும் தொல்லையும் தேய்ந்து காணாமல் போகும். ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய சூரிய பைரவ தேய்பிறை அஷ்டமி மார்ச் 3ஆம் தேதி வருகிறது. 4 மணிலிருந்து 6:30 மணிக்குள்ள வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்க மதியம் 4 மணிலிருந்து 6:30 மணிக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு போய் எலுமிச்சம்பழம் தீபம், தேங்காய் தீபம், பூசணிக்காயை சரிவாதியா வெட்டி சுத்தப்படுத்தி அதற்குள்ள சிவப்பு துணிக்குள்ள 27 மிளகு வச்ச தீபம், இந்த 3 தீபமும் போடுங்க. கூடவே உங்க வீட்டில் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க சார்பாக ஏலக்காய் மாலை போடுங்க, வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க தயிர் சாதம் அன்னதானம் தாங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக வராமல் பணம் தடையாக இருக்கு, ஆர்டர் தடையாக இருக்குன்னா அந்த ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கும் பணவரவு அதிகப்படுத்துவதற்கும் வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கிறவங்க அன்றைய நாளில் பெரிய நெல்லிக்கான்னு சொல்லக்கூடிய ஆம்லாவை தானம் தரணும். அதற்கு முன்னாடி இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு காலபைரவர் மந்திரம், சொர்ணாகர்ஷ்ண பைரவர் மந்திரத்தை ஜபம் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு டெலகிராம் லிங்க்ல அந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், அதை விட மிக முக்கியமான சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட அஷ்டகத்தை அனுப்புவேன். அங்கேயே படிக்கணும். அந்த தீபத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய மிளகு பட்டு பட்டு பட்டுன்னு உடையும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய 27 நட்சத்திர தோஷங்களும் பட்டு பட்டுன்னு உடையும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில படிப்படியாக பல பிரச்சனைகள் சரியாகுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். வரும் மார்ச் 3ஆம் தேதி மறக்காம உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூடிய சிவாலயத்திற்கு தேடி சென்று இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நம்ம குபேர பீடத்துல வந்து நீங்க தீபம் போடலாம். யாரு வேணாலும் நேரா வாங்க. வெட்ட வெளியில பிரபஞ்ச பேராற்றலோட இணைந்து இருக்கக்கூடிய குபேர பீடத்துல உங்க கையாலேயே தீபம் போட்டு பைரவருக்கு அபிஷேகம் பண்ணி மனமாற பிரார்த்தனை செய்யலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரா வாங்க. முடியாதவங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திலேயே இந்த வழிபாட்டை செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்மளோட இடத்துக்கு வர முடியாது, சிவாலயத்திற்கு போக முடியாது, வேற ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு கேட்டால் இருக்கு. நீங்க உங்களை சார்பாக கேட்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. 500 ரூபாய் அன்னதான சங்கல்ப கட்டணம் வாங்கிட்டு உங்க சார்பாக அன்றைய தினத்துல நம்மளோட குபேர பீடத்துல பைரவருக்கு முன்னாடி பூசணி தீபம் போடப்படும். அந்த கட்டணம் அன்னதானத்திற்கு தரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை மார்ச் 3ஆம் தேதி செய்யுங்கள். இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு கை நிறைய பிஸ்கட்டை கையில வச்சுக்கிட்டு ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற கால பைரவர் மந்திரத்தை நீங்க 27 முறை சொல்லிட்டு அந்த பிஸ்கட் பாக்கெட்டை உங்க தலையில வலதுபுறமாக இடதுபுறமாக 28 முறை 27 முறை சுத்திட்டு வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய பைரவருக்கு இதை போட்டு விடுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை திஷ்டி தோஷ பாவ தோஷங்கள் எல்லாம் காணாமல் போகும். பைரவரின் ஆசி கிடைத்தால் சொர்ணம் சேரும், காலம் நல்ல காலமாக மாறும், பிரச்சனைகள் அனைத்தும் கலண்டு காணாமல் போகும். இந்த அற்புதமான வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். யார் செய்ய போறீங்க? பைரவான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வரும் மார்ச் 3ஆம் தேதி மாலையில இருந்து நான் 5 நாள் இருக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று நடத்த இருக்கின்றேன். ஆமாங்க, சிவ சித்த யோக சாதனா அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு தேய்பிறை அஷ்டமியிலிருந்து மகா சிவராத்திரி வரைக்கும் நடக்கும். இந்த நிகழ்வோட சிறப்பு என்னன்னா, சிவ வழிபாடு எப்படி செய்யணும், சிவ மந்திரங்களை எப்படி செய்யணும், சிவ எந்திரங்கள் நீங்களே எப்படி செய்யலாம், அதற்குரிய யோக சாதன ரகசியங்களை நான் நேரடியாக சொல்லித் தருவேன். அது இல்லாம மகா சிவராத்திரி என்று நம்மளோட திருவண்ணாமலையில மிக பிரம்மாண்டமான முறையில சித்தர்களின் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வாழையம்மன் தெய்வத்திற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு யாகம் செய்ய இருக்கின்றோம். அந்த யாகத்துல உங்க பேருக்கு சங்கல்பமும் செய்யப்படும். வாழை தெய்வம் என்கின்ற தெய்வத்தோட பேரு கேட்டாவே வாழ்க்கை வளமாகும். அந்த அற்புதமான தெய்வத்தோட யாகத்துல உங்க பேரை சங்கல்பம் செய்வதற்கும், பிரசாதங்கள் பெறுவதற்கும், வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல கலந்து கொள்வதற்கும், சிவராத்திரி நிகழ்வுல வந்து கலந்து கொள்வதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க பேரை பதிவு செய்யுங்க. மகா சிவராத்திரிக்கு தயாராகவும். உடல் மனம் அத்தனையும் சிவனையும் சித்தனையும் உணர்ந்து தெய்வீக வாழ்க்கையை வாழக்கூடிய சூழல்களையும் வாய்ப்புகளையும் நமக்கு நாமே உருவாக்குவோம். ஓம் நம சிவாய, நம நம சிவாய.